Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன், விளை மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் நம்ம வந்து மிளகு, ஜீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது அதோட வாசனையும் குழம்போட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். விளை மீன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். இந்த விளை மீன் குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி விளை மீனோட மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக பெசரி வச்சிடலாம். நீங்கள் அப்படி போடும்போது குழம்புல அந்த மீன் ஊறி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை கலந்து வச்சிடலாம். மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு அரை கிலோ விளை மீன் வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதோட மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மூணு நல்லா கலந்து வச்சிடலாம். முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து வச்சிடலாம். நம்ம குழம்பு செய்யும்போது இந்த மிளகாத்தூள் உப்பை வந்து கணக்கு பண்ணிட்டு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் உப்பு போட்டு நம்ம மீனில் வந்து பெசரி வைக்கிறதுனால குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மீன்லையும் உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா பிடிக்கும்போது சாப்பிடும் மீன் குழம்புல அந்த மீன் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மீனில் இப்போ உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். தேங்காய் துருவல் கால் முடிக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி, இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு அரைக்க தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. குழம்புக்கு இப்போ தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. தாளிச்சு விட்டுடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த மீன் குழம்பு நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, எட்டு பல் பூண்டு எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சிருக்கிறேன். பத்து சின்ன வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். மீன் குழம்பு செய்யும்போது பூண்டை முழுசா போடாம ஒன்று ரெண்டா தட்டி போட்டா வாசனையாகவும் இருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ இதோட தக்காளி சேர்த்துடலாம். ஒரு தக்காளி எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளியும் நல்லா குழைவா வதக்கிடலாம். தக்காளி இப்போ நல்லா மசியா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள். நம்ம மீனில் ஏற்கனவே முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நம்ம கலந்து வச்சிருக்கிறோம். அதனால நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மிளகாய் தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
மசாலா தூள் போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிடலாம். மசாலா நல்லா வதங்கி இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன். நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கனால புளி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி தேங்காயோட அரைச்சிருக்கேன், ஒரு தக்காளி வந்து வதக்கியிருக்கிறேன். இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணீர் மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. இது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த புளி தண்ணீரும் மசாலாவும் நல்லா கொதிச்சு ஒரு பச்சை வாசனை போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ மசாலா நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்ச விழுது இது ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ உப்பு போடலாம். நம்ம ஏற்கனவே மீனில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இன்னொரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் சேர்த்தாச்சு. நல்லா குழம்பு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு ஓரளவு கெட்டியானோடனே நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மீனை சேர்த்துடலாம். இந்த மீனெல்லாம் வந்து குழம்புல லைட்டாக அமுக்கி விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. மீனை போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பு சிம்ல வச்சிடலாம். இப்போ மீன் நல்லா வெந்துடும். பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்பு பார்க்கறதுக்கே அட்டகாசமா ரொம்ப சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு வந்து ரொம்ப கரண்டியை வச்சு கலந்து விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா போதும். குழம்பு செம்மைய வாசனையா இருக்கு. கம கம கமன்னு மணக்குது. இப்போ நல்லா கம கமன்னு மணக்கிற விளை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை இலைகளை போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான கம கமன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. இப்போ மீன் எப்படி இருக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். வேற லெவல். அதுவும் அந்த வெலை மீனோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா மீனையும் விட வெலை மீனுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மீன் வந்து முள் ரொம்ப இருக்காது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் நம்ம இதுல வந்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு பெசரி வச்சிருந்தாலும் இன்னும் சூப்பரா இருக்கு குழம்புல ஊறி. நீங்க என்ன மீன் வாங்கினாலும் இந்த மெத்தல ஒரு தடவை குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. அந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.